மரியாதைக்குரிய edapadppalanisamy அவர்களுடைய துரோகம் என்பது பொது வெளிகளில் இன்னும் பரவலாக பேசப்படுகிறது. அவர் தன்னை முதலமைச்சராக்கிய திருமதி சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தது, தன்னை அரசியலில் அறிமுகப்படுத்தி பொறுப்புகளுக்கு பதவிகளுக்கு கொண்டு வந்த டிடிவி தினோ துரோ டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் செய்தது, தன்னோடு இணைந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்த ஒருங்கிணைப்பாளர் திரு OPS அவர்களுக்காக தொடர்ந்து துரோகம் விளைவித்தது.
ம்
ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் இருங்கள், இணை ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன், இருவரும் சேர்ந்து கட்சியை நடத்துவோம், நான் முதலமைச்சராக இருக்கிறேன், நீங்கள் துணை முதலமைச்சராக இருங்கள், இருவரும் இணைந்து ஆட்சியை நடத்துவோம் என்று சொல்லி இந்த பத்து பன்னிரெண்டு எம்எல்ஏ கூடிய ஆதரவை பற்றி நான்கரை ஆண்டுகள் முதலமைச்சராக வந்தவுடனே ஆட்சி அதிகாரமும் பணபலமும் கிடைத்த உடனே எல்லாவற்றிலும் ஓரங்கட்டினார்.
ம்
ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்களை கலந்து ஆலோசிக்காமல் திரு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்களும் முடிவெடுத்து விட்டு திரு edapadppalanisamy கையெழுத்து போட்டு அங்கே போய் அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்குறாங்க.
சரி.
ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலைப்பாட்டிலே அவர் தொடரக்கூடாது, அந்த நிலையிலிருந்து அவர் மாறுபட வேண்டும் என்று தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி முதல் தர்ம யுத்தத்தில் திரு OPSக்கு ஆதரவாக இருந்த அத்தனை பேரையும் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போனார். அரசியல்ல சில சாதுரியம், சாமர்த்தியம், சாகசம் திரு எடப்பாடிக்கு இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் கள யதார்த்தம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும்.
சரி.
தொடர்ந்து இந்த நிலைப்பாட்டை அவர் கையில் எடுத்து தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தினார், கட்சியை பின்னுக்கு தள்ளினார்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நடைகிற பொழுது கட்சி தேர்தல் ஒரு வாக்கில் இரண்டு பேர் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பு என்று வருகிற பொழுது என்று வருகிற பொழுது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இரட்டை தலைமை.
ம்
இந்த இரட்டை தலைமை இருக்கிற பொழுது திரு OPS ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர் ஒரு பத்து முப்பது பேராவது OPS ஆதரவாளர்கள் வர வேண்டும் என்று.
ம்
கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை ஒரு முப்பது நாற்பது சதவீதமாவது தன்னுடைய ஆதரவாளர்களை கொண்டு வர வேண்டும் என்று OPS அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதை திரு எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்து சென்ற பொழுது வேண்டாம், நம்ம என்ன ஒரே கட்சி தானே, இது எதுக்கு ஆதரவாளர், எல்லா விதத்திலும் துரோகம் செய்து கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக வேண்டும் என்ற நிலைப்பாடு வந்த பொழுது இல்லை இல்லை, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு தொகுதிகளில் AIADMK, எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் கூட்டணி கட்சி என்ற பிற மகத்தான வெற்றியை பெற்ற திரு edapadppalanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளராக வர வேண்டும் என்பது கையெழுத்து போடுறார். முடிந்த உடனே கட்சியின் முதன்மை பொறுப்பில் OPS தான் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அதற்கும் பஞ்சாயத்து வருது, அதற்கும் ஒப்புக்கொள்ளுகிறார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் திரு OPS அவர்கள் பின்வாங்கினார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி.
அத்தனை துரோகங்களையும் திரு edapadppalanisamy செய்துவிட்டு தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கட்சி முக்கியமில்லை, கட்சியின் எதிர்காலம் முக்கியமில்லை, கட்சியின் வெற்றி முக்கியமில்லை, நான் தான் AIADMK, நான் மட்டுமே AIADMK பொதுச் செயலாளர் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த விதியை திருத்தி பத்து மாவட்ட செயலர் கையெழுத்து போடணும், பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும் வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து கட்சியின் தலைமை கழக அலுவலகத்தில் பணிபுரிந்தவர் தான் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடணும்.
சரி.
இப்படியெல்லாம் திருத்தம் கொண்டு வந்து அடுத்த ரெண்டு நாளே சேலத்துல பேசுறார், என்னை மாதிரியே சாதாரண தொண்டர்களாக நீங்களெல்லாம் என்ன மாதிரி பொறுப்புக்கு வரலான்னு. எந்த பத்து மாவட்ட செயலாளர் கீழே இருக்கிற தொண்டனுக்கு ஆதரவாக வருவான்?